என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நம்ம எல்லாருக்கும் எல்லா விஷயங்கள்லையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வேணும் அப்படின்னா அப்பா அம்மாவோடு உறவுகளோடு மகிழ்ச்சியாக வாழ்கின்ற தருணம் இருக்கிறதே, அதுதான் வாழ்க்கைக்கான ஒரு வளர்ச்சிக்கான படியை கூட நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அந்த வாழ்க்கைக்கான வளர்ச்சிக்கான படியை ஏற்படுத்தி கொடுப்பதே உறவுகளோடு வாழ்கின்ற வாழ்க்கை. உறவையே உறவையே பகைத்து கொள்வது, உறவுகளை பிரிந்து கொள்வது, உறவுகளோடு இணக்கம் இல்லாமல் இருப்பது, இதுவெல்லாம் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவதில்லை. பல நேரங்களில் எவ்வளவோ விஷயங்களை நம்ம கடந்து வந்தாலும் கூட வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சரியான நேர்கோட்டை நம்ம தேர்ந்தெடுக்க தவறிட்டோம் அப்படின்னா எல்லாமே தலைகீழாக மாறிடும். நம் ஜாதகத்துல எல்லா உறவுகளை பற்றியும் நம்முடைய கிரகங்களே சொல்லுது. இந்த உறவுகள் சொல்லாத விஷயங்களே நம்ம ஜாதகத்தில் இருப்பீங்க. எல்லா உறவுகளையும் நம் ஜாதகம் சொல்கிறது. இந்த உறவுகளை பற்றிய டீட்டெயில்ஸ் விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் உள்ள கிரகங்களே சொல்லும்.
அப்ப இந்த கிரகங்கள் நாம் இந்த பனிரெண்டு கட்டத்துக்குள்ள எப்படி அமர்ந்திருக்கிறதோ, எப்படி அமைந்திருக்கிறதோ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் இருக்கும். நிறைய பேர் அவங்க சொல்லும்போது கேட்கும் போதே நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும். நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பா அம்மாவோட வாழலை சார், எங்கள் அம்மாச்சி வீட்டில் வளர்ந்தேன், எங்கள் மாமா வீட்டில் இருந்தேன், எங்கள் பெரியம்மா வீட்டில் இருந்தேன். இது நிறைய குழந்தைகளுடைய ஒரு தாய் தகப்பனுடைய அன்பு கிடைக்காதவர்களுடைய ஏக்கமாக இருக்கும்.